வணக்கம் நண்பர்களே, sivagamiyin sabatham கதை கேட்க உங்கள் அனைவருக்கும் வரவேற்கிறேன். இப்போ கடைசியாக நாம பார்த்த காணொலியில மகேந்திரர் சிவகாமியும் மாமல்லரையும் பிரித்து வச்சது தன்னுடைய தவறு, அவங்கள பிரித்து வச்சது அவங்களுடைய காதலை அதிகமாக வளர்க்க தான் செய்யும் அப்படின்னு உணர்ந்து அவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிறதுக்கு அனுமதி கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லை, மாமல்லர் போருக்கு புறப்படட்டும் அப்படின்ற ஒரு கட்டளையும் கொடுத்து தன்னுடைய ஓற்றன் சத்ருகனனை அனுப்பி வைக்கிறாரு. இதுக்கிடையில மாமல்லர் தன்னுடைய அம்மா கிட்ட பரஞ்சோதியோட சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அவங்க மூணு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறதுல இருந்து கோட்டைக்கு எப்படிப்பட்ட பாதுகாப்பெல்லாம் மாமல்லர் ஏற்பாடு பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதையும், அவர் அடைப்பட்டு கிடக்கிறதுனால அவர் எவ்வளோ வருத்தத்தில் இருக்காரு அப்படிங்கிறத பற்றியும், பரஞ்சோதி மேலே அவர் எவ்வளோ மரியாதை வச்சிருக்காரு அப்படிங்கிறத பற்றியும், சிவகாமியை அவர் எந்த அளவுக்கு காதலிக்கிறாரு, அவளை சந்திக்காமல் இருக்கிறதுனால எந்த அளவுக்கு வேதனை தவிக்கிறாரு அப்படிங்கிறத பற்றியும் நாம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா. இப்போது தளபதி பரஞ்சோதி, மாமல்லர், மாமல்லருடைய அம்மா அரசி, இவங்க மூணு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது மன்னர் அனுப்பிய செய்தியோட மன்னருடைய தலைமை ஓட்டுநர் சத்ருகனன் மாமல்லர்கிட்ட வந்து சேர்றான். அப்போது அரசி என்ன சொல்கிறாங்கன்னா, நானும் உன் கூட வரேன், என்ன செய்தின்னு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி எழுந்து போகிறாங்க அப்படிங்கிறதோட கடந்த அத்தியாயம் காணொலி முடிஞ்சு போயிருந்தது. இப்போ தொடர்ந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்ப்போம். நாம இப்போ இருக்கிறது sivagamiyin sabatham இரண்டாம் பாகத்தின் பதினேழாம் அத்தியாயம் விடுதலை. வேகமாக செய்தியை கொண்டு போய் கொடு அப்படின்னு சொன்னதால ரொம்ப வேகமாக வந்து சத்ருகனன் வேர்க்க விறுவிறுக்க வந்து நிற்கிறான். அவன் வந்து நின்னவொடனே மூணு பேரும் அவனை ஆர்வமாக பார்க்குறாங்க, அவன் என்ன செய்தி கொண்டு வந்திருக்கானோ அப்படின்னு. அரசி மௌனத்தை கலைச்சு, சத்ருகனா நீ யாருக்கு செய்தி கொண்டு வந்திருக்க அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே இருக்கிற மூணு பேருக்குமே நான் செய்தி கொண்டு வந்திருக்கேன் தேவி. முதல் செய்தியே உங்களுக்கு தான். நீங்கள் இத்தனை நாள் ஒரு பெரிய வீரரோட மனைவியாக இருந்தீங்க, இப்போ ஒரு வீரனுடைய தாயாகவும் ஆகிறதுக்கான ஒரு காலம் வந்திருக்கு, வாய்ப்பு வந்திருக்கு. எட்டு மாதத்துக்கு முன்னாடி எப்படி உங்கள் கணவரை ரொம்ப மகிழ்ச்சியோடையும் வீரத்தோடையும் போர்க்களத்துக்கு அனுப்பி வச்சீங்களோ அதே மாதிரி இன்னைக்கு உங்கள் மகனை மகிழ்ச்சியோடையும் மனதைரியத்தோடையும் அனுப்பி வைக்கிறதுக்கான நேரம் வந்துச்சுன்னு மன்னர் சொல்ல சொன்னாருமான்னு சொன்னோன்னா மாமல்லருக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அவர் இதுக்கு தானே காத்துட்டு இருந்தாரு. ஓடி போய் அவங்க அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு. எங்கள் அம்மா ஏதாவது தடை சொல்லிடுவாங்களோன்னு நினச்சிட்டு, அம்மா அப்பா என்ன சொன்னாலும் நீங்கள் கேட்பீங்க தானே, அப்பா சொன்ன மாதிரி என்னை மனசார அனுப்பி வைப்பீங்கல்ல அப்படின்னு கேட்குறாரு. உடனே அரசி என்ன சொல்கிறாங்க, கொஞ்சம் பொறுப்பா நீதி நம்ம செய்தி என்னன்றதை முழுசாக கேட்டுப்போம் அப்படின்றாங்க. உடனே இளவரசர் சத்ருகன்ட்ட, சரி என்ன செய்தி கொண்டு வந்திருக்க அப்படிங்கிறாரு. எல்லாம் நல்ல செய்தி தாங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான செய்தியை தான் நான் கொண்டு வந்திருக்கேன். கங்கை நாட்டு மன்னன் துர்விநீதன் இருக்கான் இல்லையா, அவன் நன்றி இல்லாமல் நம்ம மேலே படையெடுத்து வரான். நம்ம அவனுக்கு எவ்வளோ உதவி பண்ணியிருக்கோம், அவன் அதெல்லாம் மறந்துட்டு இன்னைக்கு நமக்கு எதிராக படையெடுத்து வரான். புலிகேசி வரதுக்கு முன்னாடி அவன் வந்து காஞ்சிபுரத்தை பிடிக்கணும் அப்படின்றதுக்காக படையோட வந்துட்டு இருக்கான். அதனால மன்னர் உங்களுக்கு என்ன செய்தி சொல்லி அனுப்பியிருக்காருன்னா, கழுக்குன்றத்துல நம்மளோட படை இருக்கு இல்லையா, அந்த படையோட நீங்க கிளம்பி போய் துர்விநீதனை போர்ல சந்திக்கணும், அவனுக்கு நல்ல பாடம் புகட்டணும், வெற்றி அடையணும் அப்படின்னு மன்னர் சொல்லியிருக்காரு. அதான் உங்களுக்கான செய்தி கட்டளைன்னு சொன்னோன்னா மாமல்லருக்கு ஆவேசம் வருது, சந்தோஷம் வருது.
இப்போ நமக்கு ரொம்ப பிடிச்ச செய்தியை யாராவது சொன்னால் என்ன பண்ணுவோம்? எதுக்கு யார் இருக்காங்கன்னு பார்ப்பாம அந்த செய்தி சொன்னவங்களை ஓடி கட்டி பிடிச்சிப்போம் இல்லையா? அது மாதிரி மாமல்லரும் சத்ருகனனை கட்டி பிடிச்சிக்கிட்டு, சத்ருகனா இது உண்மை தானே, நான் கனவெல்லாம் காணல, உண்மையிலேயே மன்னர் என்ன போருக்கு புறப்பட சொல்லிட்டாரா அப்படின்லாம் கேட்குறாரு. ஆமாம் இளவரசரே, இது கனவே இல்லை, இங்கே பாருங்க நிஜம்தான், நான் ஓலை கொண்டு வந்திருக்கேன் பாருங்க அப்படின்னு சொல்லி மன்னர்கிட்ட இருந்து கொண்டு வந்த ஓலையை காட்டுறான். அந்த ஓலையில பல்லவர்களுடைய சின்னங்கள்லாம் பொறிக்கப்பட்டிருக்கு. ரிஷபம், அதாவது விடைன்னு சொல்லுவாங்க இல்லையா காளைய, அந்த சின்னமும் வேல் சின்னமும் பொறிக்கப்பட்டிருக்கு. அதை பார்த்து இளவரசர் ஓலையை படித்த உடனே முகத்தில் அவருக்கு எக்கச்சக்க மகிழ்ச்சியை தெரியுது. படித்து முடிக்கும்போது அவர் முகத்தில் சின்னதாக ஒரு குழப்பம் வருது. நிமிர்ந்து சத்ருகனனை பார்த்து, அப்பா உங்ககிட்ட வாய் வழியாக ஏதோ செய்தி சொல்லி அனுப்பியிருக்காரு, அது என்ன அப்படின்னு கேட்குறாரு. மன்னர் போர் அது இதுன்னு பெரிய பிரச்சனையில சுற்றிக்கிட்டு இருந்தாலும் கலையை பற்றின அவருடைய தாகம் குறையவே இல்லை இளவரசரே. அதனால ஆயன சிற்பியை பற்றியும் அவங்க மகளை பற்றியும் என்னை கிட்ட கேட்டார். அவங்க காஞ்சிபுரத்துக்கு வந்துட்டாங்களான்னு கேட்டார். நான் இல்லைன்னு சொன்ன உடனே நீங்கள் போர்க்களத்துக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி ஆயனார் வீட்டுக்கு போய் அவங்க ரெண்டு பேரையும் காஞ்சிபுரத்துக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போர்க்களத்து போர்க்களத்துக்கு கிளம்பி போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு மன்னர்னு சொன்ன உடனே மாமல்லருக்கு சந்தோஷம். கண்ணா ரெண்டு லட்டு தின ஆசையா மாதிரி அவர் மகிழ்ச்சி ஆயிடுறாரு. போருக்கும் போகலாம், போருக்கு போகிறதுக்கு முன்னாடி சிவகாமியும் பார்த்து பேசலாம் அப்படின்னும் போது கரும்பு தின்ன குழி மாதிரி ஆகுது இல்லையா? ஆனால் அப்பா ஏன் திடீர்னு இப்படி சொல்லியிருக்காரு? ஒருவேளை நம்ம காதலிய சி சிவகாமியை காதலிக்கிறது அப்பாவுக்கு தெரிஞ்சிருக்குமோ, அதுக்கு சம்மதம் தெரிவிக்கிற மாதிரி தான் அப்பா இப்படி சொல்லியிருக்காரோ, நமக்கு சிவகாமி பிடிக்கும்னு அப்பாவுக்கு எப்படி தெரியும்லாம் யோசிக்கிறாரு. அப்புறம் ஒருவேளை பரஞ்சோதி மூலமாக தெரிஞ்சிருக்குமோ, பரஞ்சோதி சொல்லியிருப்பாரோ அப்படின்னு தோணுது. உடனே பரஞ்சோதி மேலே இருக்கிற பாசமும் அன்பும் மரியாதையும் அதிகம் ஆகுது. அந்த நன்றியை வெளிப்படையாக சொல்ல முடியாது இல்லையா? சில நேரத்தில் நன்றின்னும் போது நம்ம என்ன சொல்லுவோம், கையை பிடிச்சி அழுத்துவோம்ல, அது மாதிரி பரஞ்சோதி கையை பிடிச்சி அழுத்துறாரு. இவர் எதுக்கிட்ட நம்ம கையை பிடிச்சி அழுத்துறாரு அப்படின்னு பரஞ்சோதி குழப்பமா அப்படி சத்ருகனன் பக்கம் திரும்பிட்டு, மன்னர் எனக்கு ஏதாவது செய்தி சொல்லி அனுப்பியிருக்காரு அப்படின்னு சத்ருகனன் கேட்ட சத்ருகனன் கிட்ட கேட்குறாரு. ஆஹ் ராமர் போற இடத்துக்குலாம் எப்படி லக்ஷ்மணர் கூடவே போனாரோ அதே மாதிரி மாமல்லர் போற இடத்துக்குலாம் உங்களை கூடவே போக சொல்லியிருக்காரு. காஞ்சிபுரத்து கோட்டை பத்து கோட்டை காவல் பத்தின பிரச்சனைலாம் உங்களுக்கு வேணாமா, மன்னரே வந்து அதை பாத்துக்கிறாராம் அப்படின்னு சத்ருகனன் சொன்ன உடனே, இன்னைக்கு என்னடா ஒரே இன்பமான செய்திகளா நமக்கு கேட்குது அப்படிங்கிற மாதிரி மாமல்லர், என்னது என்னோட நண்பரும் என் கூட வராரா அப்படின்னு அவர் சந்தோஷத்தை வெளிப்படுத்துற வகையில பரஞ்சோதியை மகிழ்ச்சியா கட்டி பிடிச்சிக்கிறாரு. அப்புறம் அவங்க அம்மா பக்கமா திரும்பி அம்மா காலில் விழுந்துட்டு, அம்மா நீங்க எனக்கு விடை கொடுங்கம்மா, நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அம்மா கண்ணில் தண்ணியோட என்ன சொல்றாங்கன்னா, நீ நல்லபடியா போயிட்டு வெற்றியோட திரும்பி வாப்பா அப்படிங்கிறாங்க. மாமல்லர் எழுந்து ஏதோ சொல்ல வர வர அப்படியே அமைதியா இருக்காரு. உடனே அம்மா பையன் ஏதோ சொல்ல வரான் தயங்கி நிக்கிறானே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, என்னப்பா என்ன சொல்லணும் என்ன சொல்லணுமோ சொல்லு அப்படிங்கிறாங்க. அம்மா ஒன்றும் இல்லை, ஆயனாரையும் சிவகாமியும் பற்றி அப்பா என்ன செய்தி சொல்லி அனுப்பிச்சாருன்னு கேட்டீங்கல்ல அப்படின்ற கேட்குறாரு. அதுக்கு அவங்களும் ஆமாம் எனக்கு கேட்டேன்ப்பா என்ன அப்படின்றாரு. அதுக்கு என்ன அப்படின்னோடனே, இல்லைம்மா நான் அவங்கள காஞ்சிபுரத்துக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் நான் போர்க்களத்துக்கு போகிறேன்னொன்னே, ஆமாம் அதுதானே அப்பா சொல்லியிருக்காரு, நீ அப்படியே பண்ணுப்பா அப்படின்றாங்க. அதுக்கு இவர், அம்மா சிவகாமியை இங்கே இருக்கும்போது நீங்கள் அவளை உங்கள் மருமக மாதிரி பார்த்துக்கணுமா அப்படின்னோடனே, மருமக மாதிரி என்னப்பா நான் மகளை மாதிரி பார்த்துக்கிறேன் அப்படின்னு அரசி சொன்ன உடனே மாமல்லர் என்ன சொல்கிறாரு, மரு மகளை மாதிரிலாம் நீங்கள் பார்த்துக்க வேணாமா, மருமக மாதிரியே பார்த்துக்கோங்கன்னொன்னே அரசி முகத்துல ஒரு தயக்கம், ஏன்பா மகள் மாதிரி பார்த்துக்க வேணாம்னு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சந்தேகத்தோட பரஞ்சோதியை திரும்பி பார்க்குறாங்க. அவங்களுக்கு ஒரு பதில் கிடைச்சிருச்சு அப்படின்ற மாதிரி அவங்க முகத்துல ஒரு தெளிவு. ஓ அப்படியா செய்தி, ஆயனார்கிட்ட சிற்பக்கலை கத்துக்க வந்த பரஞ்சோதி ஆயனாரோட மருமகனாக போறான் போல இருக்கு அப்படிங்கிறாங்க. இப்போ இது மாமல்லருக்கும் சரி பரஞ்சோதிக்கும் சரி தர்ம சங்கடம் இல்லையா? உடனே மாமல்லர் பேச்சை மாத்துற மாதிரி, சரிம்மா நேரம் ஆகுது, நாங்கள் கிளம்புறோம், நீங்கள் விடை கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 மணி நேரத்துக்கெல்லாம், அதாவது சத்ருகனன்ட்டிருந்து செய்தி கிடைச்ச ஒரு ஒரு மணி நேரத்துக்கெல்லாம் பரஞ்சோதியும் இளவரசரும் வடக்கு கோட்டை வாசல் வழியா புறப்பட்டு திருக்கழுக்குன்றம் போறாங்க. அங்கதானே படை இருக்கு, அங்கிருந்து கிளம்பணும் இல்லையா? அந்த படையோட மறுநாள் காலையில கிளம்பு அப்படின்னு தானே மன்னர் சொல்லியிருக்காரு. அதனால அன்னைக்கு சாயந்தரமே ஆயனார் வீட்டுக்கு போய் ஆயனாரையும் சிவகாமியும் பார்த்துடலாம், மறுநாள் காலையில படையோட புறப்பட அப்பதான் சரியா இருக்கும் அப்படின்னு பரஞ்சோதியும் இளவரசரும் என்ன பண்றாங்க, ஆளுக்கு ஒரு குதிரையில ஏறி ஆஹ் ஒரு சின்ன படையோட ஆயனார் வீட்டை நோக்கி போறாங்க. எட்டு மாசமா அவர் சிவகாமியை பார்க்கல. இப்போ முதல் முறையா பார்க்க போறாரு. அது மட்டும் இல்ல, நிறைய சந்தோஷமான செய்திகளோட பார்க்க போறாரு. அதனால அவளை பார்க்கணும், என்னென்னமோ பேசணும், என்னென்னவோ சொல்லணும்லாம் யோசிச்சுக்கிட்டே போறாரு. காட்டுக்குள்ள இருக்க ஆயனாரோட வீட்டுக்கிட்ட போனவுடனே மாமல்லருக்கு கிடைக்கிறதுனவோ மிகப்பெரிய ஏமாற்றம் தான். ஏன்னா அந்த வீட்டு கதவு பூட்டப்பட்டு பெரிய பூட்டு ஒன்று தொங்குது. உள்ளேயும் சரி வெளியிலையும் சரி அமைதி மட்டும்தான் நிலவுது, யாரும் இருக்கிறதுக்கான அறிகுறிகள் தெரியலன்னு சொல்லி அந்த இடத்துல தொடரும் போறாரு கல்கி. நாம அடுத்ததா பார்க்க போறது sivagamiyin sabatham இரண்டாம் பாகத்தின் பதினெட்டாம் அத்தியாயம் பிரயாணம், அதாவது பயணம். கார்த்திகை மாசத்து சாயந்தர வேலை, மாலை வேளையில காஞ்சிபுரத்துல இருந்து சிதம்பரத்தை நோக்கி போற ஒரு சாலையில ரெட்டை மாட்டு வண்டி ஒன்று போயிட்டு இருக்கு. கூண்டு இல்லாத ரெட்டை மாட்டு வண்டி. அதுல சிவகாமி அவங்க அத்தையும் உட்காந்துட்டு இருக்காங்க. வண்டிக்கு பின்னாடி கொஞ்சம் தூரத்துல ரதி துள்ளி குதிச்சு விளையாடிக்கிட்டு சாலை ஓரத்துல வளர்ந்துருக்க புல்லெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு வருது. இந்த நம்ம கிளி ஒன்று இருக்கு இல்லையா, சுகபிரம ரிஷின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கிளி என்ன பண்ணுது, ரதியோட முதுகு மேலே உட்காந்துக்கிட்டு சிவகாமியோட தோள் மேலே உட்காந்துக்கிட்டு வண்டி மேலே உட்காந்துக்கிட்டு இவங்க கூடவே பறந்துக்கிட்டு அதுவும் பயணப்படுது. இதுக்கு பின்னாடி கொஞ்சம் தூரத்துல நம்ம புத்த துறவியும் ஆயனாரும் பேசிக்கிட்டே நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. இந்த நிகழ்வுகள்லாம் நடந்துகிட்டு இருக்க அந்த குறிப்பிட்ட வருஷம் ஐப்பசி மாசம் நல்ல மழை போல. அதனால ஒரு பதினஞ்சு நாள்ல மழை கொட்டி தீர்த்திருக்கு. ஆறு குளம் ஏரி எல்லாம் நிரம்பி வழியுது. நன்சை நிலம் புன்சை நிலம் இது எல்லாத்துலேயுமே வேளாண்மை சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு, செழிப்பா வளர்ச்சி இருக்கு. மழை காலத்துல எல்லாமே பசுமையா அழகா தெரியும் இல்லையா, அந்த மாதிரி இவங்க போற பயணத்துல சாலை ஓரத்துல இருக்கிற காட்சிகளும் அழகா இருக்கு. கடுமையான மழை நின்றுடுச்சுனாலும் இன்னும் வெயில் அடிக்குதுன்னு சொல்ல முடியாத மாதிரி தான் வானம் எப்பவுமே மேகமூட்டத்தோட காணப்படுது, அப்பப்போ தூறுது. அந்த மாதிரியான ஒரு வானிலை தான் நிலவுது. இப்போ வண்டியில போயிட்டு இருக்காங்க இல்லையா சிவகாமியும் அவங்க அத்தையும், அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. என்ன பேசுறாங்கன்னா, ஏமா சிவகாமி இன்னைக்கு மழை பெய்யுமோ அப்படின்னு அத்தை கேட்குறாங்க. உடனே இவ மலை எங்க அத்தை இருக்கு அப்படிங்கிறா. அவங்க மழையை பத்தி கேட்டாங்க, இவ சொல்றது மலையை பத்தி. உடனே அவங்க ஆமா ஆமா மழையை பார்த்தா மயிலுக்கு கொண்டாட்டம் தானே அப்படிங்கிறாங்க. உடனே இவ சாயந்தரம் வெயில் அடிச்சா கொண்டாட்டமா தான் இருக்கும் அப்படிங்கிறா. அவ அப்படி சொன்னோடனே நீ என்ன சொன்ன அப்படின்றாங்க அத்தை. நீங்க என்ன கேட்டீங்க அப்படின்னு இவ திருப்பி கேட்கறா. இவங்க ரெண்டு பேருமே சம்மந்தமே இல்லாம பேசுற மாதிரி தெரியுது இல்ல. என்ன காரணம்னா அவங்க அத்தைக்கு காது சரியா கேட்காது, ஆனா அவங்களுக்கு பேசுறதுக்கு ரொம்ப பிடிக்கும், ஏதாவது கேட்டுக்கிட்டே பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா சிவகாமி சின்ன வயசு பொண்ணு, தனியே உலகத்துல இருப்பா இல்லையா, மாமல்லரை பத்தி நினைச்சிட்டு இருப்பா, காதல் வாழ்க்கையை பத்தி நினைச்சிட்டு இருப்பா, அவங்களுக்குள்ள இருக்க பிரச்சனையை பத்தி நினைச்சிட்டு இருப்பா. அதனால எப்பயுமே அவ என்ன அவங்க கேட்கறாங்க சொல்றாங்கன்றது காதுல வாங்கிக்காம இவ ஏதாவது ஒண்ணு சொல்லுவா. அவ பேசுறது சரியா காதுல விழாம அத்தை ஒரு பதில் சொல்லுவாங்க. இப்படிதான் இவங்களோட பேச்சு எப்பவுமே இருக்கும். அப்படிதான் இப்பயும் நடந்திருக்கு. இவங்க காஞ்சிபுரத்துல இருந்து கிளம்பி கிட்டத்தட்ட ஆறு ஏழு காத தூரம் பயணப்பட்டு வந்துடுறாங்க. மழை காலத்துக்கும் அதுக்கும் மாலை வட்டத்துக்கும் அதுக்கும் சுத்து வட்டாரம் அப்படி குளிர்ச்சியா இருக்கும் இல்லையா. அப்படி குளிர்ச்சியா இருக்கும்போது கூட சிவகாமியோட மனசு மட்டும் எரிமலை மாதிரி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கு என்ன காரணம்னா மாமல்லரை பத்தி நாகநந்தி இல்லாததும் பொல்லாததும் சொல்லினார்ல, அதுதான் சிவகாமியோட இந்த கோவத்துக்கு கொதிப்புக்கு காரணம். இப்போ நமக்கு ரொம்ப பிடிச்சவங்களை பத்தி யாராவது ஏதாவது சொன்னா நம்ம என்ன பண்ணுவோம், நம்ப மாட்டோம். ஆனா நம்புறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்குன்னு நமக்கு தோணிடுச்சுன்னா நாம என்ன பண்ணுவோம், நமக்கு அவங்க மேல ரொம்ப கோபம் வரும். கோபம் வர்றது மட்டும் கிடையாது, அவங்க மேல மட்டும் கோபம் வருதுன்றது கிடையாது, உலகத்துல இருக்கிற எல்லார் மேலேயும் நமக்கு கோபம் வரும். யாரை பார்த்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுவோம். இது இயற்கையாவே மனுஷங்களோட மனநிலை சுபாவம். ஆனா இதுவே காதலர்களுக்குன்னு வரும்போது இந்த கோபம் இந்த மாதிரியான மனநிலை நூறு மடங்கு அதிகம் ஆயிடும் அப்படின்னு கல்கி சொல்றாரு. இப்போ ஒரு காதலன் அப்படின்றவன் காதலி எப்படி பார்ப்பான்? அவ சாதாரண பொண்ணுலாம் கிடையாது, அவ தேவலோக ரம்பை தேவதை, வானத்துல இருந்து இறங்கி வந்தவ, நமக்காக வந்து நல்ல நேரம் இருந்ததுனால பூமியில வந்து பிறந்து நம்ம காதலியா கிடைச்சிருக்கா அப்படின்னா அவன் நினைச்சுக்குவான். அதே காதலி காதலனை பத்தி என்ன நினைப்பான்? சின்ன வயசுல இருந்து அவளோட கதாநாயகன் ஒன்று இருப்பான்ல, அவளுக்கு தனக்கு பிடிச்சவனுக்கு என்னென்ன தகுதி இருக்கணும்னு நினைக்கிறாளோ அந்த தகுதியெல்லாம் ஒருத்தனுக்கு கொடுத்து அவன் தான் நமக்கானவன்னு அவனை ஒரு தெய்வீக புருஷனா பாப்பா இல்லையா. ஆனா ஏதாவது ஒரு காரணத்தினால காதலன் மேல காதலிக்கோ காதலி மேல காதலனுக்கோ ஒரு சின்னதா கோபம் வந்தாலோ அவங்க நடத்துல ஒரு நடத்தையில ஒரு சந்தேகம் வந்தாலோ முடிஞ்சுது. இவங்க உங்க ஒரு பயங்கரமான ஏமாற்றத்துக்குள்ள போயிடுவாங்க, பெரிய சிகரத்துல இருந்து அதுல பாதாளத்துக்குள்ள விழுந்த மாதிரி ஆயிடுவாங்க. இப்போ சிவகாமியோட மனநிலை அப்படிதான் இருக்கு. அவளுக்கு இளவரசர் மேல அவ்வளவு கோபம் இருக்கு. என்ன காரணம்னா நாகநந்தி அப்படி இல்லாததும் பொல்லாததும் சொல்லியிருக்காரு. இவளை இவ நம்புற மாதிரியான விஷயங்களை பொய்களை இவகிட்ட சொல்லியிருக்காரு, இவளும் நம்பிடுறா. அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. என்ன காரணம்னா காஞ்சிபுரத்துல பல்லவ சாம்ராஜ்யத்துல இவ்வளவு பெரிய போர் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா. பல்லவ சாம்ராஜ்யமே பெரிய பிரச்சனைக்குள்ள இருக்கு அப்படின்னும் போது மாமல்லர் போருக்கு போகாம கோட்டைக்குள்ள பயந்து போய் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காரு, உட்காந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னா அப்ப அதுக்கு என்ன காரணம் இருக்க முடியும்னு இவ யோசிக்கிறா. சிவகாமியும் ஆயனாரும் காட்டுக்குள்ள வாழ்ந்தாலும் போர்க்களத்துல என்னென்ன நடக்குது, பரஞ்சோதி எப்படி வீரமா போர் புரிஞ்சான் அப்படின்ற செய்திகள்லாம் இவங்க காதுக்கு வந்துகிட்டே தான் இருக்கு. அது மட்டும் கிடையாது, பரஞ்சோதியை நேர்ல பார்த்தோன்னா தான் கேள்விப்பட்ட விஷயம்லாம் உண்மைதான் அப்படிங்கிறத இப்போ சிவகாமி புரிஞ்சுக்கிறா. சாதாரணமாக பட்டிக்காட்டுலேருந்து தமிழ் கற்றுக்கிறேன் சிற்பம் கற்றுக்கிறேன்னு வந்து நின்ன ஒரு ஆள் இன்னைக்கு இந்த அளவுக்கு வீரமான பேர் வாங்கி வச்சிருக்கான். அது மட்டும் கிடையாது, யானை கிட்ட இருந்து தன்னை காப்பாத்தினவன், அப்பாவை காப்பாத்தினவன் அப்படின்றதுனால பரஞ்சோதி மேலே இவளுக்கு நிறைய மரியாதை இருக்கு. அதே நேரத்தில் மாமல்லர் என்னன்னா இந்த மாதிரி போருக்கு எதுவும் போகாமல் இந்த பெருமையில ஒன்று கூட தனதாக்கிக்காம கோட்டைக்குள்ள உட்காந்துட்டு இருக்காரு, இப்படி இருந்தால் ஊர் உலகம்லாம் அவரை பயந்தாங்குழி பல்லவன் தானே சொல்லும் அப்படின்னு நினைக்கிறா. இந்த மாதிரி அவ தொடர்பு பற்றி பார்க்கறதுனால தான் நாகநந்தி சொல்றது உண்மையா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறா. இப்போ பயந்தாங்குழி பல்லவன் அவர் சொல்றது உண்மையா இருக்கும்னா அப்போ அவர் சொல்ற எல்லா விஷயமும் உண்மையா தானே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறா. அதனால தான் மாமல்லர் விஷயத்துல பொண்ணு மா மாமல்லர் வந்து பொண்ணுங்க விஷயத்துல ஒரு மாதிரின நாகநந்தி சொன்னவன்னா இவ நம்பிடுறா. எப்பவுமே கதைகள்ல என்ன சொல்லுவாங்க, ஒரு திறமசாலியான அப்பா இருந்தா ஒரு சாதாரண அவருக்கு திறமையே இல்லாத ஒரு மகன் இருப்பான், நிறைய கெட்ட பழக்கங்களோட மகன் இருப்பான் அப்படின்னு கதையெல்லாம் இவ கேள்விப்பட்டிருப்பாள்ல. அப்படி கதையில வர ஒருத்தன் தான் தன்னோட காதலனா வந்து அமையவான்னு இவ கனவுலையும் நினைச்சதில்லை. ஆனா இப்போ அப்படி ஒரு திறமை இல்லாத ஒருத்தன் தான் நம்ம காதலிச்சுட்டோமோ, நம்ம ஒரு சாதாரண பொண்ணு அவர் நம்மளை என்னெல்லாம் சொல்லி ஏமாத்திருக்காரு, நம்மளை பல்லவ சாம்ராஜ்யத்தோட ராணி ஆக்குறேன்னு இவர் சொல்லியிருக்காரு, இது எங்கேயாவது நடக்குமா? இந்த ஆம்பளைங்களே இப்படிதான் ஏமாத்துக்காரவங்க, அதுலயும் ராஜகுலத்துல பிறந்தவங்க இதெல்லாம் பயங்கரமா பண்ணுவாங்கல்ல அப்படின்லாம் நினைச்சு நினைச்சு அவளுக்குள்ள கோபம் வருது. நம்ம கட்டி வச்ச கோட்டெல்லாம் தகர்ந்துடுச்சு, நம்ம வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு அப்படின்னு தோணுது. இப்போ நம்ம ரொம்ப சோகமா இருக்கும்போது மழைலாம் பெஞ்சுது, மழை பெஞ்சுதுன்னு வைங்களேன், ஒரு சிலர் என்ன நினைப்பாங்க, நமக்காக வானமும் அழுகுதுன்னு நினைப்பாங்க, தோணும் இல்லையா ஒரு சிலருக்கு. அந்த மாதிரி தான் சிவகாமிக்கும் தோணுது. அப்பப்போ தூர்ற மழை வந்து இவளுக்காக தான் தூறுது, வானம் இவளுக்காக அழுகுது அப்படின்னு நினைச்சுக்கிறா. ஒரு சில நேரம் இப்படி சோகமா இருந்தாலும் ஒரு சில நேரம் கொஞ்சம் வெயிலெல்லாம் வரும்போது அதெல்லாம் பார்க்கும்போது இவளோட மனநிலை வேற மாதிரி இருக்கும். ஆஹ் சரி இப்போ என்ன வாழ்க்கையா முடிஞ்சு போச்சு, நம்ம எதுக்கு இவரை நினைச்சு கவலைப்படணும், இவர் சரியான பயந்தாங்கோலி மோசமான ஆளை நினைச்சு நம்ம ஏன் நம்ம வாழ்க்கையை கெடுத்துக்கணும், அவரை பத்தி நம்ம யோசிக்கவே கூடாது. இது ஒரு பெரிய உலகம், பல்லவ சாம்ராஜ்யத்தை தாண்டியும் இந்த உலகம் இருக்குல்ல, நம்ம கிட்ட தான் கலை இருக்கே, நமக்கு நடனம் ஆட தெரியும், நம்ம நடனம் ஆடி எல்லாரையும் மகிழ்விக்கலாம், நம்ம வாழ்க்கையை நாம ஏன் பாழாக்கிக்கணும், நம்ம நாட்டியத்துக்காக நம்ம வாழ்க்கையை அர்ப்பணிக்கலாம் அப்படின்னு யோசிப்பா. அப்படி யோசிக்கும் போது பெரிய பெரிய சபையில இவ ஆடுற மாதிரியும் எல்லாரும் இவளை இவளை புகழ்ற மாதிரியும் இவளுக்கு பயங்கரமான கற்பனைகள் வரும். அதனால ஒரு சந்தோஷம் வரும் இல்லையா, தன்னுடைய திறமைக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் போது ஒரு சந்தோஷம் வரும் இல்லையா, அந்த மகிழ்ச்சியில கொஞ்ச நேரம் இருப்பா. இப்படி மாறி மாறி வருத்தத்துலையும் சந்தோஷத்துலையுமே இந்த பயணம் போயிட்டு இருக்கு. இவளோட மனநிலை இப்படி இருக்கிறதுனால இவ தான் அவங்க அப்பாவை பிரச்சனை பண்ணி கிளம்பலான்னு சொல்லியிருக்கா. இல்லை நாகநந்தி சொல்ற மாதிரி நம்ம பயணப்பட்டு போகலாம்ப்பா, நம்ம காஞ்சிபுரம் கோட்டைக்கு போக வேணாம், வேற ஏதாவது ஊருக்கு போகலான்னு சொன்னதே சிவகாமி தான். என்னதான் மற்ற மற்ற விஷயத்தை பற்றி அவ யோசிச்சாலும், நாட்டிய கலை பற்றி யோசிச்சாலும், சந்தோஷமான விஷயங்களுக்குள்ள மனசு செலுத்த முயற்சி பண்ணாலும் இவளோட வேதனை, மாமல்லரை பற்றின நினைவு, இவளுடைய காதல் இவளுக்கு இவளை வந்து வருத்தத்துக்கு ஆளாக்கிட்டே தான் இருக்கு. அதுலேயும் குறிப்பாக மா மாலை நேரம் ஆகும்போது இவளோட வருத்தம் அதிகமாயிடுது. இப்படி சோகமாக இவ பயணப்பட்டு போயிட்டு இருக்கும்போது பார்த்தா திடீர்னு எதுக்கு ஒரு படை ஒன்று வர்றதுக்கான சத்தம் கேட்குது. ஒரு அறிகுறி தெரியுது. தாரை தப்பட்டை சங்கு கொம்முன்ற மாதிரியான வாத்தியங்கள்லாம் முழங்குது. பற ஒரு படை வர சத்தம் கேட்குது. அந்த சத்தம் அதிகம் ஆயிட்டே வருது. கொஞ்ச நேரத்துக்குலாம் அந்த படை இவங்க கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்குது. படைக்கு முன்னாடி வர வீரர்களும் இவங்க கண்ணுக்கு தெரிகிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த படை யாரோடது என்ன ஏதுன்னு சொல்லாம அந்த இடத்துல தொடரம் போடுறாரு கல்கி. இப்போ நாம பார்க்க போறது sivagamiyin sabatham இரண்டாம் பாகத்தின் பத்தொன்பதாவது அத்தியாயம் வந்தான் குண்டோதரன். இப்போ படை வருது அப்படின்ற சத்தம் கேட்டோன்னே கொஞ்சம் பின்னாடி நடந்து வந்துட்டு இருந்த ஆயனாரும் புத்ததுறவியும் வண்டிக்கு பக்கத்துல வராங்க. ஆஹ் உடனே வண்டி ஓரமா நிக்குது, படைக்கு வழி விட்டு ஓரமா நிக்குது. சிவகாமி அத்தை ரெண்டு பேரும் வண்டியில இருந்து இறங்கி நிக்கிறாங்க. நாகநந்தி என்ன பண்றாருன்னா சாலை ஓரத்துல மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சு நின்னுக்கிறாரு. இப்போ இவர் எதுக்குடா படை வந்தா இவர் ஒளிஞ்சு நின்னுக்கணும்னு நமக்கு ஒரு சந்தேகம் வரும். ஆனா இவர் மத்தவங்கட்டெல்லாம் என்ன சொல்லி வச்சிருக்காரு, நான் வந்து அரச குடும்பத்தை சேர்ந்தவங்கள பார்க்க மாட்டேன், அரச குலத்தை கண்ணாலேயே பார்க்கறதுல நான் சபதம் எடுத்துட்டு இருக்கேன், அது எனக்கு ஒரு வேண்டுதல், அதனால நான் யாரையும் பார்க்க மாட்டேன்னு எல்லாருக்கும் இவர் சொல்லி வச்சிருக்காரு இல்லையா. அதனால இவர் மறைஞ்சு நிற்கிறது யாருக்கும் சந்தேகத்தை கிளப்பல. அவர் எப்பயுமே இப்படிதான் அவங்களெல்லாம் பார்க்க மாட்டாரு அப்படின்னு எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க. எல்லாரும் என்ன பண்றாங்க, ஓரமா ஒதுங்கி நின்னாலும் என்ன படை இது, எந்த பக்கம் இருந்து வருது அப்படின்ற பரபரப்பு எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. இந்த படை தெற்கு பக்கம் இருந்து வருது இல்லையா, அதனால இது வாதாபி படையா இருக்க முடியாது அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. வாதாபி படை இல்லைன்னா யாரோட படை அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும் இல்லையா. காஞ்சிபுரத்துல இருந்து கிளம்பி வர்ற வழியில நம்ம சிவகாமி மற்ற கூட வரவங்க எல்லாருமே எதை பத்தி பேசிட்டு வந்திருக்காங்கன்னா யுத்தத்தை பத்தியும் இது என்ன முடிவுல போய் முடியும் அப்படின்றத பத்தி தான் பேசுறாங்க. வழி முழுக்க யுத்தம் நடக்குது அப்படின்றதுக்கான அதை உறுதிப்படுத்துறதுக்கான காட்சிகள் இருக்கு. சாலையில மக்கள் நடமாட்டம் அதிகமா இருக்கு. என்னன்னா எல்லாரும் தெற்கு நோக்கி போறாங்க, அதாவது காஞ்சிபுரத்துல இருந்து தெற்கு நோக்கி போயிட்டு இருக்காங்க. ஏன் அப்படி போறாங்கன்னா போர் வரப்போகுது இல்லையா, காஞ்சிபுரத்துல இருக்க முடியாது, சுத்து வட்டாரத்துல கிராமத்துல இருந்து வேற எங்கேயாவது பாதுகாப்பான இடத்த நோக்கி எல்லாரும் போறாங்க. அப்படி போறவங்க யார் மாதிரி இருக்காங்கன்னா பெண்கள், குழந்தைங்க, வயசானவங்க, உடல் ஊனமுற்றவர்கள், இந்த மாதிரி ஆட்கள் போறாங்க. இதுல கபாலிகர்கள் கூட்டமும் இருக்கு. அப்படி போற கபாலிகர்கள் பல்லவர்களை சபிச்சுக்கிட்டே போறாங்க. குறிப்பா நம்ம மாமல்லரை ரொம்ப மோசமா திட்டுறாங்க, சாபம் விட்டுக்கிட்டே போறாங்க. மாமல்லர் தானே கல்லு கடையெல்லாம் மூடினாரு, அதனால தானே இவங்க காஞ்சிபுரத்துல இருந்து கிளம்புறாங்க. அதனால அந்த மாமல்லன் காளிக்கு அந்த மாமல்லன் காளி மாமல்லன் காளிக்கு பலி கொடுத்துட்டு அவன் ரத்தத்தை நான் குடிக்கிறேன், மாமல்லனையும் தளபதி பரஞ்சோதியும் சேர்த்து எரிச்சு அந்த சாம்பலை உடம்புல எல்லாம் பூசிக்கிட்டா தான் எங்க உடம்புல இருக்கிற எரிச்சல்லாம் தீரும் அப்படின்லாம் கத்திக்கிட்டே போறாங்க. சிவகாமி வண்டியில மாட்டு வண்டியில போறதுனால அவளுக்கு இவங்க பேசுறதெல்லாம் கேட்கல. நடந்து போற ஆயனாருக்கும் புத்தத்துறவிக்கும் எல்லாம் நல்லாவே கேக்குது. ஆயனாருக்கு இதெல்லாம் கேட்டோன்னா ரொம்ப மனசுக்கு வருத்தம் ஆயிடுது. புத்தத்துறவிக்கு அப்படிலாம் இருக்காது இல்லையா, அவருக்கு மகிழ்ச்சியா தானே இருக்கும். அப்போ அவர் என்ன பண்றாரு, அந்த கபாலிகள் எல்லாம் இருக்காங்களா அவங்க கிட்ட போய் போய் அப்பப்ப பேசிட்டு வராரு. அப்படி வந்துட்டு ஆயனார்கிட்ட, ஆயனாரே நான் ஒருவேளை புத்த மதத்துல இருந்து வேற ஏதாவது மதத்துக்கு போறேன், குறிப்பா சைவ மதத்துக்கு வரேன்னா நான் கண்டிப்பா கபாலிகர்களா தான் மாறுவேன் அப்படின்றாரு. உடனே இவரு, என்ன சாமி நீங்க வந்து அகிம்சை தான் முக்கியம்னு சொன்ன புத்த பகவானை விட்டுட்டு நீங்க போய் கபாலிகரானு சொல்றீங்க, ஆச்சரியமா இருக்கே அப்படின்னு கேட்ட உடனே இவர் இந்த இவர் என்ன சொல்றாரு, பேச்சை மாத்தின மாதிரி வேணும்னே சத்தமா என்ன சொல்றாரு, ஆமா ஒண்ணு நினைக்கிறோம், யுத்த பகவான் ஒண்ணு நினைக்கிறாரு, யுத்த தேவன் ஒண்ணு நினைக்கிறாரு அப்படின்னு ஆயனருக்கு ஒன்றும் புரியல. புத்த பகவான் என்ன நினைக்கிறாரு அப்படிங்கிறாரு. உடனே சிவகாமிக்கு சிரிப்பு வந்துடுது. அப்பா உங்களுக்கும் அத்தை மாதிரி காது கேட்காம போயிடுச்சா அப்படின்னு உடனே நாகநந்தியும் கிண்டல் பண்ற மாதிரி சிரிச்சுக்கிட்டே, ஆயனாரே நான் புத்த பகவான்னு சொல்லலை, யுத்த பகவானை பத்தி சொன்னேன், யுத்த தேவனை பத்தி பேசுறேன் அப்படின்னு சத்தமா சொல்றாரு. ஆஹ் அதாவது காது கேட்கலன்னா வேணும்னா சத்தமா பேசி கிண்டல் பண்ணுவோம்ல அந்த மாதிரி. உடனே ஆயனாரும், ஓ யுத்த தேவனா, அவர் என்ன சொல்றாரு, நம்மளை வழிமறிக்கிறாரா அப்படின்னு கேட்டவுடனே ஆமா ஆமா அப்படின்னு சொல்லிட்டு, பல்லவ சாம்ராஜ்யத்துக்கு எதிர்பாராத ஆபத்துலாம் வந்துட்டு இருக்குல்ல, மேற்கு பக்கம் வந்து கங்கை நாட்டு படை வருது, தெற்கு பக்கம் இருந்து பாண்டிய மன்னரோட படை வந்துகிட்டு இருக்கு, வடக்கு பக்கத்துல இருந்து எவ்வளவு பெரிய வாதாபி படை வந்துட்டு இருக்குன்னு உங்களுக்குலாம் நல்லாவே தெரியுமே. பல்லவ சாம்ராஜ்யம் தப்பிக்கணும்னா பல்லவ படை கிழக்கு பக்கம் கடல்ல போய் தஞ்சம் அடைஞ்சாதான் உண்டு அப்படின்னு சொன்ன உடனே ஆயனாருக்கு கோவம் வந்துடுது. என்னது கடல்ல விழுந்து சாக சொல்றீங்களா, என்ன அடிகளே உங்க மனசுல ஏன் இப்படி இறக்கமே இல்லாம போயிடுச்சு அப்படின்னு கேக்குறாரு. இது என்னதான் இருந்தாலும் அவர் பல்லவ சாம்ராஜ்யத்தினுடைய குடிமகன் இல்லையா? அதுக்கு குடிமகன் என்ன சொல்றாரு, ஐயோ நான் ஏதோ கேவலமானவன் நீங்க நினைச்சிட்டீங்க போல, உண்மையிலேயே பல்லவ குலம் கடல்ல இருந்து தானே வந்துச்சு, கடல் கொடுத்த குழந்தை தானே பல்லவ ராஜான்னு சொல்லுவாங்க, அதுக்கு ஆபத்து வரும்போது கடல்ல அடைக்கலம் கிடைச்சா நல்லது தானே, கடல்ல அடைக்கலம்னா கடல்ல விழுந்து சாகணும்னு அர்த்தம், கடலுக்கு அந்த பக்கம் இருக்கிற இலங்கைக்கும் போகலாம் இல்லையா? இப்ப இலங்கையில இருக்கிற அரசன் மகேந்திரவர்மனோட நெருங்கின நண்பன், ஆனா அந்த நெருங்கின நண்பனுக்கும் இப்ப கெட்ட நேரம்தான், இவங்களோட கெட்ட நேரமோ என்னமோ தெரியல, அவனோட ஆட்சியை பிடுங்கிறதுக்கும் பலமா பிரச்சனை நடந்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்த துறவி கிண்டலா சிரிக்கிறாரு. உடனே இவரும் ஆமாமா யுத்த தேவனா, சரி யுத்த தேவன் என்ன சொல்றாரு, நம்மளை வழிமறிக்கிறாரா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அவரு ஆமா ஆமா அப்படின்ட்டு, பல்லவ சாம்ராஜ்யத்துக்கு எதிர்பாராத ஆபத்துலாம் வந்துட்டு இருக்குல்ல, மேற்கு பக்கம் இருந்து கங்கை நாட்டு படை வருது, தெற்கு பக்கம் இருந்து பாண்டிய மன்னரோட படை ஒண்ணு வந்துகிட்டு இருக்கு, வடக்கு பக்கத்துல இருந்து எவ்வளவு பெரிய வாதாபி படை வந்துட்டு இருக்குன்னு உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியுமே. பல்லவ சாம்ராஜ்யம் தப்பிச்சு பொழைக்கணும்னா பல்லவ படை கிழக்கு பக்கம் கடலுக்கு போய் தஞ்சம் அடைஞ்சாதான் உண்டு, கடல்ல போய் தஞ்சம் அடையணும் அப்படின்னு இவர் சொன்ன உடனே, என்னது கடல்ல விழுந்து சாகணும்னு சொல்றீங்களா, என்ன அடிகளே உங்க மனசுல ஏன் இப்படி இறக்கமே இல்லாம போயிடுச்சு அப்படின்னு கொஞ்சம் கோவமா கேக்குறாரு ஆயனார். என்னதான் இருந்தாலும் அவர் பல்லவ சாம்ராஜ்யத்தினுடைய குடிமகன் இல்லையா? உடனே துறவி என்ன சொல்றாரு, ஐயோ ஆயனாரே நான் ஏதோ கேவலமானவன் நீங்க நினைச்சிடாதீங்க, உண்மையிலேயே பல்லவ குலம் கடல்ல இருந்து வந்தது தானே, கடல் கொடுத்த குழந்தைன்னு தானே சொல்லுவாங்க, அங்க ஆபத்துன்னு வரும்போது அந்த கடல்கிட்ட போய் அடைக்கலம் தேடுறது ஒன்றும் தப்பு இல்லையே, கடல்ல அடைக்கலம்னா கடல்ல விழுந்து சாகணும்னு அர்த்தம் ஒன்றும் இல்லை, கடலுக்கு அந்த பக்கம் இருக்கிற இலங்கைக்கு போகலாம் இல்லையா? இப்போ இலங்கையில இருக்கிற மன்னர் மகேந்திரவர்மரோட நெருங்கின நண்பர் தான், பல்லவர்களோட கெட்ட நேரமா என்னமா தெரியல, இலங்கை மன்னன் கிட்ட இருந்து அவனோட ஆட்சியை பிடுங்கிறதுக்கும் அங்க பெரிய பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலா சிரிக்கிறாரு அந்த புத்த துறவி.
அப்பயும் ஆயனர் விட்டு கொடுக்காம, ஏன் மகேந்திர பல்லவர் இலங்கைக்கு ஓடி போகணும், காஞ்சி கோட்டை இருக்குல்ல அப்படின்னு கேட்டோன்னே, ஆமா ஆமா காஞ்சி கோட்டை இருக்கு, இவ்வளோ நாள் அந்த மாமெல்லாம் கோட்டைக்குள்ள பயந்து ஒளிஞ்சுக்கிட்டு இருந்த மாதிரி இப்போ மன்னர் மகேந்திரவர்மரும் உள்ள போய் கோட்டைக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கலாம். வாதாபி படை கிளம்பின வேகத்துல வந்திருந்தா இந்நேரம் காஞ்சி கோட்டை தூள் தூளா போயிருக்கும். இந்த நேரம் கிடைச்சிச்சுல்ல, அதனால காஞ்சி கோட்டை கொஞ்சம் பலப்பட்டுருச்சு. அதனால கொஞ்ச காலம் இவங்க கோட்டைக்குள்ள பத்திரமா இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வாதாபி படை ஆறு மாசமா அந்த வடபெண்ணை நதிக்கரையில என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியல அப்படின்னு அவர் சொன்ன உடனே இதெல்லாம் சிவகாமி கேட்டுட்டு இருக்கா இல்லையா. என்னதான் மாமல்லர் மேல அவளுக்கு கோபம் இருந்தாலும் புத்தத்துறவி சொல்ற எந்த ஒரு விஷயமுமே அவளுக்கு பிடிக்காது இல்லையா. அதனால அவ மனசுக்குள்ள, கடவுளே இவர் நாக்குல விஷம் தான் இருக்கு, இந்த நாகநந்தியோட கர்வத்தை அடக்க ஏதாவது பண்ண மாட்டியா அப்படின்னு வேண்டிக்கிறா. எப்பவுமே அவளுக்கு நாகநந்தி பிடிக்காதுன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா. அதுலயும் அவர் மாமல்லரை பத்தி தப்பு தப்பா சொல்றாரு அப்படின்னோடனே அவளுக்கு சுத்தமாவே பிடிக்க மாட்டேங்குது. நம்மளுக்கு பிடிச்ச ஒருத்தவங்களை பத்தி யாராவது தப்பா சொன்னா நமக்கு என்ன தோணும், அவங்கள நமக்கு பிடிக்காம போகும், எரிச்சலா வரும். ஆ அதே நேரத்துல அவளுக்கு அவர் மேல ஒரு மரியாதை இருக்கு. என்ன மரியாதைனா, இவர் உலக விவரம் தெரிஞ்சவர், ஆஹ் நிறைய இடங்களுக்கு போகக்கூடியவர், ஆஹ் நிறைய பேரோட பழக்கம் உள்ளவர் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியுன்றதுனால அவர் மேல அவளுக்கு கொஞ்சம் மரியாதை இருக்கு. அது மட்டும் அவளோட மரியாதைக்கு காரணம் இல்லை. அவர் என்ன சொல்றாரு, நீ பெரிய நாட்டிய பேரரசி ஆக போற, உனக்கு பயங்கரமா மரியாதை கிடைக்க போகுது, நீ பெரிய பெரிய சபைகள் ஆட போற, உன்னை இந்த உலகமே தலையில தூக்கி வச்சா கொண்டாட போகுது அப்படின்லாம் இவளுக்கு ஆசை வார்த்தை காட்டுறாருல. தன்னோட கலையை பத்தி யாராவது பெருமையா பேசும்போது, தன்னோட திறமையை பத்தி பெருமையா பேசும்போது எல்லாருக்குமே சந்தோஷமா தானே இருக்கும். புகழுக்கு மயங்காதவங்க யார் இருக்காங்க? அந்த மாதிரிலாம் அவர் பேசுறதுனால அவர் மேல கொஞ்சம் மரியாதையும் அவளுக்கு இருக்கு. இருந்தாலும் வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சுற மாதிரி எப்ப பார்த்தாலும் அவர் பல்லவ குலத்தை பத்தியும் மாமல்லரை பத்தியும் கேவலமா அசிங்கமா பேசிட்டே வருது. அவளுக்கு எரிச்சல் வந்துகிட்டே இருக்கு, அவர் மேல கோவம் அதிகம் ஆயிட்டே இருக்கு. இப்ப கடைசியா அவரு இந்த வாதாபி படை ஆறு மாசமா வடபெண்ண ஆத்தங்கரில் என்னதான் பண்ணிட்டு இருக்கோம் தெரியல அப்படின்னு சொன்ன உடனே இவ என்ன சொல்றா, சாமி விட்டா நீங்களே வடபெண்ணைக்கு போய் அந்த படையை கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்துருவீங்க போல் இருக்கே, பல்லவ குலத்து மேல உங்களுக்கு அப்படின்னு அவ்வளோ கோவம் அப்படின்னு கேட்குறா. அதுக்கு அவர் கொஞ்சம் அமைதியான குரல்ல, பல்லவ குலத்து மேல எனக்கு என்னம்மா கோவம், அவங்க கையாளாகாத தனத்தினால தானே நாம இப்படி படாத பாடு பட்டுட்டு இருக்கோம், அதை நினைக்கும் போது எனக்கு வருத்தமா இருக்கு. நாம சிதம்பரத்துக்கு போகலான்னு நினைச்சோம், உன்னை நாகப்பட்டினத்துல நடக்கிற மகா புத்த சங்கத்துக்கு கூட்டிட்டு போகணும், அங்கே நீ நடனம் ஆடணும் அப்படின்லாம் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ என்ன நடக்குது, கிழக்கு பக்கம் வந்து பாண்டிய படை வந்துட்டு இருக்கு. இந்த சமயத்துல நாம எப்படி சோழ நாட்டுக்கு போக முடியும், நடக்கிற காரியமா அப்படின்னு சொன்ன உடனே ஆயனார், ஐயோ இப்போ நம்ம என்ன பண்ணுறது சாமி அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவர், ஆயனாரே நான் ஒன்று சொல்லட்டுமா, கெடில நதிக்கரைக்கு பக்கத்தில் அமைதியான இடம் ஒன்று இருக்குது, நீங்கள் சிற்ப வேலையெல்லாம் செய்கிற மாதிரி அங்கே நிறைய வசதி இருக்குது, குன்று பரணி எக்கச்சக்கமாக இருக்கும், இந்த யுத்தம் குழப்பம் இதெல்லாம் முடிகிற வரைக்கும் நாம் கொஞ்ச நாள் அங்கேயே இருக்கலாமா அப்படின்னு புத்தத்துறவி கேட்குறாரு. என்னன்னா இந்த பயணப்பட்டு வரும்போது இந்த புத்தத்துறவி பேசுறது பண்ணுறது அதனாலலாம் ஆயனருக்கு அவர் மேலே கொஞ்சம் சந்தேகமாகவே இருக்குது. அதனால எப்பவுமே அவர் சொல்கிறத கேட்காம சரின்னு ஒத்துக்காம போக போக பார்க்கலாம் அப்படின்ற மாதிரியே ஆயனார் பதில் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. ஒரு ரெண்டு நாளாவே பேச்சுக்கள் இந்த மாதிரி தான் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஆனா இப்போ திடீர்னு துறவி சொன்ன மாதிரி எதுக்கு ஒரு படை வருதுன்னொன்னே ஒருவேளை அது பாண்டிய படையா இருக்குமோ அப்படின்னு ஆயனாருக்கும் சிவகாமிக்கும் சந்தேகம் வருது. ஆனா முன்னாடி வந்துட்டு இருந்த அந்த படையுடைய கொடியை பார்த்தா அது ரிஷப கொடியா இருக்கு. அது ரிஷப கொடின்றது பல்லவ கொடி இல்லையா? ஆஹ் அந்த படை ஆட்கள் கோஷம் போடுவாங்கல்ல, அதை கேட்கும் போதும் அது பல்லவ படை தானே உங்களுக்கு உறுதியா தெரிஞ்சிருது. இந்த மாமல்லர் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு வாதாபி ஒழிக புலிகேசி அழிக அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு வராங்க. ஆஹ் இதெல்லாம் இவங்க கேட்கும்போது என்ன சொல்லுவாங்க, என்ன தெரியும், இது கண்டிப்பா பல்லவ படை தான்றது உறுதிப்பட்டுரும் இல்லையா? மாமல்லர் வாழ்க வாழ்கன்னு சொல்லிட்டு அந்த கூட்டம் நகர்ந்துகிட்டு இருக்குல்ல, இதை கேட்க கேட்க மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்க அந்த நாகநந்தியோட முகம் அப்படியே மோசமா மாறுது. இந்த படைன்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அது ஒரு சின்ன படை தான். ஆஹ் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளெல்லாம் அந்த படை என்ன பண்ணுது, இவங்களை தாண்டி போயிடுது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பரபரப்பா இருந்த அந்த இடம் இப்போ மறுபடியும் அமைதியா ஆயிடுது. அவங்க கடந்து போன உடனே அவங்க போட்ட கோஷத்தை பத்தி சிவகாமி நினைச்சு பாக்குறா. மாமல்லர் வாழ்க, மாமல்லரின் வீரம் வாழ்கன்லாம் அவங்க கோஷம் போட்டே போனாங்கல்ல. மாமல்லர் பயந்தாங்கொல்லியா இருந்தா இந்த வீரர்கள் இப்படிலாம் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு அவன் மனசுக்குள்ள சமாதானம் சொல்லிட்டு இருக்கா. அவ அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது நாகநந்தி ஆயனார்கிட்ட, ஆயனார் கிளம்புவோமா, அசோகபுரம் இன்னும் ஒரு நாளைக்கு தூரத்துல இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே ஆயனார், ஆ புறப்படலாம் சாமிகளே, நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமியை பார்த்து, சிவகாமி வண்டியில ஏறுமா, அத்தையும் ஏற சொல்லு அப்படிங்கிறாரு. உடனே சிவகாமி வண்டியில ஏறாம, அப்பா இந்த படை வீரர்கள்லாம் எங்க போறாங்க அப்படின்னு கேக்குறா. எனக்கு தெரியலம்மா, பார்த்தா யுத்தத்துக்கு போற மாதிரி தான் தெரியுது. இந்த வீரர்கள்லாம் வீரமா கோஷம் போட்டு போறத பார்த்தா எனக்கும் இந்த உளியை தூக்கி போட்டுட்டு கத்தியை எடுத்துக்கிட்டு போருக்கு போயிடலான்னு தோணுதுமா. எதுக்கு தான் இப்படி பயந்து ஊரை விட்டு ஓடுறோமோ, நினைக்கவே எனக்கு வெக்கமா இருக்கு அப்படிங்கிறாரு. உடனே நாகநந்தி அடிகள், என்ன ஆயனாரே, ஏன் திடீர்னு உங்க மனசு இப்படி மாறிடுச்சு? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட புத்தருடைய அகிம்சையை பத்தி பேசுனீங்க, அவருடைய கருணையை பத்தி பேசுனீங்க, அவர் அகிம்சா மூர்த்தின்னீங்க, இப்போ என்ன திடீர்னு போருக்கு புறப்பட தயாராயிட்டீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும் போதே இப்போ போச்சு இல்லையா ஒரு படை உங்களை கடந்து காஞ்சிபுரத்தை நோக்கி போச்சுல, அந்த படையிலேருந்து ஒரே ஒரு அந்த பக்கத்துல இருந்து ஒரே ஒரு குதிரை மட்டும் இவங்களை நோக்கி வந்துட்டு இருக்கு வேகமா. அந்த சட் சட்டுன்னு குதிரை வர சத்தம் கேட்குது. யாரா குதிரையில வர்றதுன்னு இவங்க எல்லாருமே அந்த பக்கம் பாக்குறாங்க. குதிரை பக்கத்துல வந்தவொடனே அது மேல உட்காந்துருக்க ஆளை பார்த்து ஆயனாருக்கும் சிவகாமிக்கும் ஆச்சரியமாயிடுது. ஏன்னா குதிரை மேல இருந்தது யாருன்னு பார்த்தோம்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காட்டு வீட்டுல ஆயனார் கூட சேர்ந்து ஆயனாருக்கு பச்சை இலை மூலிகையெல்லாம் தயார் பண்றதுக்கு ஒரு ஒரு சீடன் ஒருத்தன் உதவி பண்ணிக்கிட்டு இருந்தான் இல்லையா, குண்டோதரன். அந்த குண்டோதரன் தான் காட்டு வீட்டுக்கு பரஞ்சோதி வந்த அன்னைக்கு திடீர்னு குண்டோதரன் காணாம போயிடுறான், மாயமா போயிடுறான். ஆஹ் போறேன் ஏறேன்னு எதுவும் சொல்லாம சட்டுன்னு காணாம போயிடுறான். அதுக்கப்புறம் அவனை இவங்க யாருமே பார்க்கல. அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் பாக்குறாங்க. குதிரை வந்து அவன் ஆயனாரை பார்த்து, குருவே நான் என்ன தப்பு பண்ணேன், என்னையே அப்படி அனாதையா விட்டுட்டு நீங்க பாட்டுக்கு சொல்லாம கொள்ளாம புறப்பட்டு வந்துட்டீங்க அப்படின்னு கேட்கறான்னு சொல்லி அந்த இடத்துல தொடரும் போடுறாரு கல்கி. எட்டு மாசமா போருக்கும் போக முடியாம தான் காதலிக்கிற சிவகாமியும் பார்க்க முடியாம கோட்டைக்குள்ளேயே அடைப்பட்டு கிடந்த மாமல்லருக்கு மன்னர்கிட்ட இருந்து அனுமதி கிடைச்சிருது. அந்த மகிழ்ச்சியோட சிவகாமியை பார்க்க ஆசையா வர்ற மாமல்லருக்கு ஏமாற்றம் தான் காத்துட்டு இருக்கு. அங்க சிவகாமி இல்லை. அங்க இல்லைன்றது மட்டும் இல்லை, அவ மாமல்லர் மேல கோவத்தோட நாகநந்தியோட பேச்சை கேட்டுக்கிட்டு நாகநந்தியோட கிளம்பி போயிடுறா. நாகநந்தி ஒரு பொய்யான துறவி, அவர் வந்து ஒரு ஏமாத்துக்காரர் அப்படிங்கிறது கதை போகிற போக்கில் நாம தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். அவர் இவங்க ரெண்டு பேரையும் எங்கே கூட்டிட்டு போறாரு? மாமல்லர் வந்து எப்படியாவது சிவகாமியை காப்பாத்திடுவாரா, இல்லை சத்ருகனுடைய ஒற்றனாகிய நம்ம குண்டோதரன் இப்போ திருப்பி வந்திருக்கானே அவன் மூலமா இவங்க காப்பாற்றப்படுவாங்களா? தொடர்ந்து என்ன நடக்க போகுது? போன படை எங்கே போயிட்டுருக்கு? மாமல்லர் படைக்கு போ படையோட புறப்பட்டு போக போறாரே போருக்கு, அந்த போரில் அவருக்கு வெற்றி கிடைக்குமா அப்படின்னு நிறைய கேள்விகள் நமக்கு முன்னாடி இருக்கு. இந்த கேள்விகளோட நம்ம அடுத்த காணொலிக்கு காத்துட்டு இருக்கலாம். நான் கதை சொல்கிற விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இணைந்திருங்கள் நண்பர்களே, தொடர்ந்து பயணிப்போம்.